Hi friends, welcome back to Velsaran. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக ஹாப்பியாக இருக்கீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். இன்றைக்கி நான் என்ன சொல்ல போகிறேன்னா, நம்ம ஓல்டு ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் இருக்கும், மேரேஜ் பிஃபோர் என்கேஜ்மெண்ட்டு, அப்புறம் குழந்தைங்க ஃபோட்டோ, பெரியவங்க ஃபோட்டோ எல்லாமே நம்ம வீடுகளில் ஆணி அடிக்கும்போது ஏகப்பட்ட ஆணி அடிக்க வேண்டியிருக்கு. அந்த ஆணி அடிக்கிறதுனால செவுரும் பாதிக்குது. ஒருத்தங்களை கூப்பிட்டு அன்றைக்கி ஒன் டே நான் சேல்ரி தரேன்னு சொல்ல வேண்டியது. இது அப்படி கிடையாது, செவுரும் பாதிக்காது. வெறும் ஃபிஃப்டீன் அந்த ஹோ ஆணி உள்ள அந்த ஹூக் உள்ள அந்த ஸ்டிக்கர் வந்து ஃபிஃப்டீன் ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அது வந்து என்னென்னா ஹண்ட்ரட் அண்ட் செவன் ருபீஸ் தான். இது வந்து நான் ஆன்லைனில் தான் ஆர்ட்ரு பண்ணேன். ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ரிவ்யூலாம் பார்த்து இது எங்கே விழுந்துரும், இதெல்லாம் எங்கே ஒட்டிகிட்டு நிற்கும் அப்படின்ட்டு எனக்கு ஒரு பயத்தில் வாங்காமல் இருந்தேன். அதில் என்ன போட்டிருந்தாங்கன்னா டென் கேஜி வரைக்கும் வெயிட் வந்து தாங்கும். இன்னொன்று என்னென்னா, நம்ம இதை வந்து மறுபடியும் ரீபெயிண்ட் அடிக்கும்போது, வாலில் ரீபெயிண்ட் அடிக்கும்போது நம்ம பிச்சு எடுக்கிறோம் அப்படின்னா அந்த நம்ம ஓல்டு பெயிண்ட் அடிச்சிருப்போம்ல, அந்த பெயிண்டையும் சேர்த்து இது பிச்சுக்கிட்டு வருமா, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால் பெர்மனெண்ட்டாக நம்ம எடுக்கவே மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி திங்ஸு பொரு கொறுத்து போடுறதுக்காக வேணால் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. ஏன்னா அந்த வீடு கட்டி நாங்கள் வரும்போது எங்கள் வீட்டுக்காரங்க வந்து ஆணியே அடிச்சு தர மாட்டாங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் ஷோகேஸில் ஃபஸ்ட்டு ஓல்டு வீடியோலலாம் Photo frames தான் வச்சுருப்பேன் ஷோகேஸில், டிவி ஸ்லாப்பில். அதுக்கப்புறம் தான் மணி பிளான்ட் வைக்க ஆரம்பித்தேன். ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ்லாம் அப்படியே பேக் பண்ணி வச்சுட்டேன். சரி, அவங்க ஆணி அடிச்சு தர மாட்டாங்கன்ட்டு. ஆனால் எனக்கு இந்த மாதிரி ஓல்டு ஃபோட்டோஸ் திங்ஸ் எல்லாம் மெமரியாக அப்படி வந்து ஷோகேஸில் இல்லை ஆல்பத்தில் அப்படி சேகரித்து வைக்க ரொம்ப பிடிக்கும். அது எல்லா லேடிஸ்க்குமே பிடிக்கும். அதனால் அந்த மாதிரி கஷ்டப்படாமல் இந்த மாதிரி நம்ம ஈஸியாக யாரோட ஹெல்ப்பும் இல்லாமல் நம்மளே ஸ்டிக்கரை ஒட்டுற மாதிரி எடுத்து முதல்ல ஃபோட்டோஸ்லாம் வச்சு அளவு பார்த்துக்கோங்க. எந்தெந்த ஃபோட்டோ எதில் வைக்க போகிறோம், எங்கெங்கே ஆணி ஹோல் நம்ம வந்து அந்த ஃப்ரேமுக்கு பின்னாடி சென்டர்லேயும் இருக்கலாம், டாப்லேயும் இருக்கலாம், அந்த ஹோல் எங்கே கரெக்டாக வருதுன்னு வச்சு ஒரு பென்சிலால் மார்க் பண்ணிக்கோங்க. நானும் ஒரு எல்லோ கலர் பென்சிலால் தான் மார்க் பண்ணியிருப்பேன். அது சரியாக தெரியுதான்னு தெரியல. அந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஸ்டிக் பண்ணிட்டேன். அதை நம்ம அந்த ஸ்டிக்கரை ஓப்பன் பண்ணும்போது அந்த ஸ்டிக்கரை ஸ்மெல் எப்படி வருதுன்னா, அந்த ஃபெவிக்விக் இருக்குது தெரியுமா, ரொம் நம்ம கையே ஒட்டிட்டு எடுக்க முடியாத அளவுக்கு இருக்கலாம், அந்த மாதிரி பச ஸ்மெல்லு தான் அதில் வருது. அதனால் பயப்பட வேண்டாம், ஃபோட்டோலாம் கீழே விழுந்து உடஞ்சிருமோன்னு பயப்பட வேண்டாம். நம்ம ஓல்டு மெத்தட் Photo frame வந்து கொஞ்சம் ஹோல் வந்து கம்மியாக இருக்கனால கொஞ்சம் எம்போஸ் ஆகி வெளியே வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். இப்போ உள்ள Photo frames வந்து இந்த கோல்டன் கலரு, அப்புறம் இன்னொரு ரெண்டு மெரூன் கலர் Photo frame இருக்கும், அது காமிக்கிறேன். அந்த Photo frame வந்து அப்படி நல்லா செவரோட செவராக ஒட்டி இருக்க மாதிரி இருக்குது, ரொம்ப அழகாக இருக்குது. இந்த கோல்டன் கலர் ஃப்ரேம் வந்து என்னோடய வெட்டிங்க்கு என்னோடய காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து சீனரி பிக்சர் இருந்த மாதிரி தான் கொடுத்துருந்தாங்க. நான் அதை வந்து அந்த சீனரி பிக்சரை தூர எடுத்துட்டு என்னோடய சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் குழந்தைங்களோட இருக்கிற ஃபோட்டோஸை கலெக்ட் பண்ணி ஆல்பத்துலேருந்து எடுத்து கட் பண்ணி கட் பண்ணி நானாகவே கஸ்டமைஸ் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா கடைகளில் கொடுத்தா ஒரு அமௌண்ட் ஆகும். மேக்ஸிமம் நமக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்கணும், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், எக்ஸ்ட்ரா செலவும் ஆகக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது என்னோடய பெரிய பையன், ஏழாவது மாதம் கை குழந்த.
அவனுக்கு கேர்ள் பேபி ட்ரெஸ் போட்டும் ஃபோட்டோ எடுத்தோம். ஒரே நாளில் எடுத்த ஃபோட்டோ தான். எனக்கு கேர்ள் பேபினா ரொம்ப பிடிக்கும். ரெண்டாவதும் எனக்கு பையனாக போயிட்டு அதனால் ரெண்டாவது பையனுக்குமே நான் கேர்ள் பேபி ட்ரெஸ் எடுத்து போட்டு அவன் என் மடியில் உட்கார்ந்த மாதிரிக்கு ஒரு ஃபோட்டோ இருக்கும். அது அந்த கோல்டன் கலர் ஃப்ரேமில் வந்து நான் கட் பண்ணி ஒட்டியிருக்கேன். அதாவது எந்தெந்த ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்தா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருக்குமோ அந்தந்த ஃபோட்டோவாக தான் நான் செலக்ட் பண்ணி அதில் கஸ்டமைஸ் பண்ணி ஒட்டியிருப்பேன். இந்த மாதிரி ஃபோட்டோ ஃப்ரேம் இப்போ நான் கையில் வச்சுருக்கிறதெல்லாம் எங்களோட வெட்டிங் ஃபோட்டோவும் என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோவும் அந்த ஸ்டூடியோவிலே நமக்கு ஆல்பம் போட்டு தருவாங்கல்ல, அவங்கள்ட்டே நாங்கள் ஃப்ரேம் பண்ணி கேட்டு வாங்கி போட்டது. அதனால் இது ஓல்டு மெத்தடில் இருக்கிறனால கொஞ்சம் எம்போஸ் ஆகி வெளியே வந்து நிற்கும். ஆனால் க்யூட்டாக அழகாக இருக்கும். இதை வந்து நீங்கள் அப்படியே ஸ்கொயர் ஷேப்பில் வரிசையாக தான் ஒட்டணும்லாம் இல்லை. நீங்கள் இதை வந்து ஸ்டெப் பை மா ஸ்டெப்ஸு மாடல் மாதிரியோ இல்லை கிராஸ் மாடல்லையோ இல்லைன்னா ஸ்டார் மாடல்லையோ அது நீங்கள் உங்களுக்கோட விருப்பத்துக்கு படி நீங்கள் ஒட்டிக்கலாம். நான் வந்து என்கிட்ட கம்மியாக தான் Photo frames இருந்ததுனால நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்கேஜ்மெண்ட் ஃபோட்டோ, வெட்டிங் ஃபோட்டோலாம் இந்த சுவிட்சு போர்டுக்கு லெஃப்ட் சைடில் ஒட்டினேன். ரைட் சைடில் வந்து அதுக்கப்புறம் குழந்தைங்க பிறந்தது, அவங்களுக்கு மொட்டை போட்டது, அந்த மாதிரி ஃபோட்டோஸ் பூரா ஒட்டியிருப்பேன். பாருங்கள், நீங்களே ஒன் பை ஒன்னாக நான் வைக்கிறேன். அவ்வளோ அழகாக நீட் லுக்கு கிடைக்கி. எப்படி இருக்குன்னா, நம்ம வீடு கட்டும்போதே ஆணி அதில் வந்து ஃபிட் பண்ணி அதுக்குன்னே ஃபிட் பண்ண மாதிரி லுக்கு கிடைக்கி. அவ்வளோ கிராண்டாக நீட் லுக்காக ரிச் லுக்கு கொடுக்கு. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் எதிர்பார்த்த மாதிரியே எனக்கு ரிசல்ட்டு கிடச்சிச்சு. அந்த நாங்கள் நாலு பேர் இருக்கிற ஃபோட்டோ இருக்குது பாருங்கள் ரைட் சைடில், அது வந்து எங்கள் வீட்டு பால்காப்புக்கு என்னோடய பெரிய பையனோட டியர் ஃப்ரெண்டு எல்கேஜிலேருந்தே ஒன்றா தான் படித்தாங்க. அவங்க வீட்டில் எடுத்து கொடுத்தது. எனக்கு அந்த ஃபோட்டோஸ் பார்க்கும்போது ரொம்ப பிடிக்கும். நல்லா அழகாக பண்ணியிருப்பாங்க. இந்த கிளாக்குமே என்னோடய பையன் பர்த்டேக்கு வந்தது தான். ஆனால் இது வந்து ஓடலை. அதனால் என்ன பண்ணியிருக்கோன்னா, நாங்கள் ஃப்யூச்சரில் என்ன பண்ணலாம்னு நினச்சிருக்கோன்னா, அந்த கிளாக்கில் உள்ள நம்பர்ஸையும் அந்த முள்ளையும் தூர எடுத்துகிட்டு அதில் ஏதாவது ஒரு ஃபோட்டோ வைக்கணும் அப்படின்ட்டு. நிறைய ஃபோட்டோவில் வந்து ஃபோட்டோஸ் வைக்காமலே இருக்கும். ஏன்னா நாங்கள் இன்னுமே பென்ட்ரைவில் இருக்கிறது இன்னும் கழு கழுவி வைக்கலை. கழுவுன அப்புறம் அதில் வைக்கணும். அந்த மேலே இருக்க பாருங்க மெரூன் கலர் ஃபோட்டோ, அதுதான் நான் செவன்ட்டி கேஜி வெயிட் இருக்கும்போது உள்ள ஃபோட்டோ. அதனால் எனக்கு வந்து இப்போ என்னென்னா, நான் இப்போ வெயிட் குறைஞ்சிருக்கேன். ஆனால் பார்க்குறவங்களுக்கு என்ன தோணும், நான் அந்த வெயிட்லேயே தான் இப்படியே தான் இருக்கேன்னு தோணுங்கிறதுனால என்ன வந்து இப்போதைக்கு அது இருக்கட்டும், ஃப்யூச்சரில் நான் வெயிட் குறைஞ்சி ஃபேமிலியோட ஒரு ஃபோட்டோ எடுத்து அதில் வைக்கணும். இப்போ ஒரு திருப்பதி வெங்கடாஜலபதி ஃபோட்டோ ஃப்ரேம் காமிச்ச பாருங்கள், அது நான் ஃபோட்டோஸ் வைக்கிறதுக்காகவே தான் அந்த ஃப்ரேம் வாங்கினேன். ஆனால் அதில் வந்து சாமியோட தான் வருது எல்லா ஃப்ரேம்ஸ்லேயுமே. அதனால் அந்த சாமியை தூர் எடுத்துட்டு அதில் வந்து ஃபோட்டோ வந்து ஃப்யூச்சரில் கழுவி வைக்கணும். அதனால் சும்மா ரஃப்பாக அதுக்குன்னு ஒரு ஸ்டிக் ஒட்டி அதை சும்மா எம்டியாக ஒட்டி வச்சுருப்போம், அதில் ஃபோட்டோ இருக்காது. அப்புறம் அது மட்டும் இல்லாமல் நம்ம பசங்க வாங்குகிற மெடல்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம பேக்லேயே வச்சுருக்கறனால பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம எத்தனை மெடல்ஸ் வாங்கியிருக்கோம், இன்னும் நிறையா மெடல்ஸ் வாங்கணும் அப்படிங்கிற அந்த நினப்பு வரணும்னா இந்த மாதிரி அவங்க கண்ணு பட நம்ம தொங்க விடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நான் அந்த ஸ்டிக்கை ஒட்டி என்னோடய பெரிய பையனோட சிக்ஸ் மெடல்ஸையும் நான் போட்டுட்டேன். ஆனால் அதில் த்ரீ தான் போட முடியுது. சிக்ஸு போடணும்னா ரொம்ப அமுக்கி போட வேண்டி இருக்குது. அந்த திருகாணி பார்த்துருக்கீங்களா, அது வந்து கொஞ்சம் நீளமாக வச்சுக்கினா நல்லா ஓப்பன் பண்ணி திறந்து விட்டுக்கலாம். டைட்டாக வேணும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் டைட் பண்ணி திருக்கிக்கலாம். என் ஸ்டிக்கு காலி ஆயிடுச்சு, அதனால தான் ஒன்றுலேயே ஆறு போட்டிருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.